MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR-இல் 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடையில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி 3 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிவிட்டு வேலையும் தராமல் பணத்தையும் தராமல் ஏமாற்றுகிறார் என்று திமுகவுடைய nanguneri கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய எட்வின் மீது பாதிக்கப்பட்ட நபர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கார். இது திமுகவுல மிகப்பெரிய சலசலப்பை உருவாக்கி இருக்கிறது. இவர் ஒருத்தட்ட மட்டும் தான் இது போல ஏமாத்திருக்காரா அப்படின்னு சொல்லி saattai கலாய்வுல இறங்கிய பொழுது கிட்டத்தட்ட 50 பேர்கிட்ட இவர் பணத்தை பெற்றுக்கொண்டு ரேஷன் கடையில வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்காரு. வேலையும் போட்டு தரல, பணத்தையும் கொடுக்கல. எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய எட்வின் இந்த திருட்டுத்தனத்தில் இறங்கினார் அப்படின்னா, நாங்குநேரியுடைய சேர்மனாக இருப்பது இவருடைய மனைவி சௌமியா எட்வின். என் மனைவி தான் வந்து சேர்மனு, இந்த ஊர்ல கவுன்சிலர் புருஷன் புஷ்பா புருஷன் திட்டுறாங்கல்ல, அது மாதிரி இது சேர்மன் புருஷன். மனைவி வந்து சேர்மனு பேருக்கு, ஆனா எல்லா வேலையும் பார்க்கிறது யாருன்னா இந்த ஆரோக்கிய எட்வின் தான். சரி, அப்படியே ஊர்ல இருந்து வேலை பார்க்கறாரா, நாங்குநேரில வேலை பார்க்கறாரா? இல்ல. மனைவி சௌமியா எட்வினும் இந்த ஆரோக்கிய எட்வினும் இருப்பது சென்னை துரைப்பாக்கத்துல. துரைப்பாக்கத்தில் இருந்துகிட்டு இவர் கட்சி பணியை பார்க்கறது, துரைப்பாக்கத்தில் இருந்துகிட்டு அவங்க வந்து சேர்மன் பணியை பார்க்கறது அப்படின்னு சொல்லி திமுக தலைமையை ஏமாத்திட்டு அங்க இருக்கிற nanguneri இருக்கக்கூடிய மக்களையும் ஏமாத்திட்டு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பல பேரை வேலை வாங்கி தருவதாக ஏமாத்திருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் தங்கமாரி. தங்கமாரி என்ன பண்றாரு, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இவர்கிட்ட ரேஷன் கடையில் என் மகனுக்கு வேலை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரொபோஸ் பண்றாரு. எப்படி ப்ரொபோஸ் பண்றாருன்னா, இவர் திமுகவுல கிழக்கு ஒன்றிய செயலாளர், அவர் கிளை செயலாளர். திமுகவுடைய கிளை செயலாளர்கிட்டயே தன்னுடைய கட்சிக்காரன்டே பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருக்காரு இந்த ஆரோக்கிய எட்வின். இப்போ ஒரு 1.5 வருஷமா தொடர்ச்சியா போன் பண்ணி கேட்டிருக்காரு, எப்ப பணத்தை தருவீங்க, எப்ப வேலை கிடைக்கும், எப்ப வேலை கிடைக்கும், வந்து அடுத்த வாரம் பாத்துக்கலாம், அடுத்த வாரம் பாத்துக்கலாம், அடுத்த வாரம் பாத்துக்கலாம். ஒரு கட்டத்துல அவங்க பொறுமை இழந்து, ஏங்க ஒண்ணு வேலையை கொடுங்க இல்ல பணத்தை கொடுங்கன்னு இருக்காங்க. இவர் பணத்தையும் வாங்கிக்கிட்டு வேற நபர்கள்ட்ட வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. அதாவது ஒரே நேரத்துல 100 பேர்ட்ட பணம் வாங்குறதுங்க, 50 பேருக்கு வேலையை போட்டு கொடுக்குறது, 50 பேர் பணத்தை ஆட்டையை போடுறது. அப்போ 2 பேர்ட்டையும் பணத்தை ஆட்டை போட மாதிரி ஆச்சு. இப்ப பணத்தை லீகலா திருப்பி கேட்க முடியாது, ஏன்னா கட்சிக்காரன் வேற ஆச்சு, எப்படி திருப்பி கேட்க முடியும்? அதனால இவங்க என்ன பண்றாங்க, பொறுத்து பொறுத்து பாக்குறாங்க. 1.5 ஆண்டு காலமாக பொறுத்தவங்க வேற வழியே இல்லாம வடக்கு விஜயநாராயணம் காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் என்ன சொல்லுது அப்படின்னா, மதிப்பிற்குரிய ஐயா, நான் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவன், மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். nanguneri கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆரோக்கிய எட்வின் அவர்கள் என் மகனுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக சொல்லி 9/11/2022 அன்று 3 லட்சம் ரூபாய் கேட்டார். நான் விவசாய கூலி செய்து வருவன் என்பதால் அந்த பணத்தை புரட்டுவதற்கு இயலவில்லை. இருந்தாலும் என் மகன் வேலைக்கு சென்றால் எப்படியாவது கடனை அடைத்து விடலாம் என நம்பி எனது விவசாய நிலத்தை அடகு வைத்து வட்டிக்கு பணம் வாங்கி கொண்டு அவரது இல்லத்துக்கு சென்றேன். அங்கு அவர் இல்லை. அவருடைய உடன்பிறந்த அண்ணன் அந்தோணிராஜ், அண்ணா நகரை சேர்ந்த செல்லத்துரை, அவருடைய உதவியாளர் பிரதீப் இருந்தார்கள். நான் எட்வினுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு உங்கள் இல்லத்திற்கு வந்துவிட்டேன் என்று கூறினேன். நான் இப்போதுதான் வெளியில் வந்தேன், எனது உதவியாளர் பிரதீப் இருக்கிறார், அவரிடம் கொடுங்கள் என்று சொன்னார். நானும் எனது மகனும் எனது ஊரைச் சேர்ந்த சங்கரவேல் என்பவரும் இருக்கும்போது பணத்தை கொடுத்து விட்டேன். ஒரு மாதத்துக்குள் வேலை வாங்கி தருவேன், தைரியமாக சென்று வாருங்கள் என்று கூறிவிட்டு அனுப்பி வைத்தார்கள். இதுவரை பணம் தரவில்லை. நான் மன உளைச்சலுக்கு தற்கொலைக்கு முயன்றேன். எனது உறவினர்கள் என்னை தடுத்து அறிவுரை கூறினார்கள். தயவு செய்து ஐயா அவர்கள் என் பணத்தை பெற்று தந்து என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாற்றுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று வடக்கு விஜயநாராயணம் காவல் நிலையத்தில் போயிட்டு தங்கமாரி என்பவர் புகார் கொடுத்திருக்கார். இவர் திமுகவுடைய கிளை செயலாளர். திமுக தலைமையிலிருந்து திமுக கட்சியை சார்ந்த கிளை செயலாளருடைய பிள்ளைகளுக்கு வேலை கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க தலைமை. பொதுவாக எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவங்களுக்கு வந்து அரசு பணிகளில் முதன்மையிடம் கொடுப்பாங்க, முதலிடம் கொடுப்பாங்க. அப்படி திமுக கொடுத்துருக்குது. ஆனா பணம் வாங்கிட்டு கொடுக்க சொல்லிச்சா அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு சேர்மனாக இருந்து கொண்டு அந்த பதவியில் இருந்து கொண்டு கட்சிக்காரங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய சௌமியா எட்வினும் அவருடைய ஒன்றிய செயலாளருடைய அவருடைய கணவர் ஆரோக்கிய எட்வினும் சேர்ந்து ஒவ்வொரு கட்சிக்காரன்ட்டையும் 3 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. இந்த தங்கமாரி என்பவர் மிக மிக ஒரு சாதாரண குடும்பத்தில் உள்ளவர், ஒரு சாதாரண பின்னணி, அவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவர். ஆனா திமுகவுடைய பரம்பரை திமுக சொல்லுவாங்க இல்லையா, திமுகவுடைய ராஜ விசுவாசி சொல்லுவாங்களே, அப்படிப்பட்டவர். திமுகவே உழைச்சு உழைச்சி வீணா போனவங்க. அப்படிப்பட்ட 22க்கும் மேற்பட்ட நபர்கள் தான் நேரடியா பணம் வாங்கியிருக்காரு. 50 பேர்ட்ட வாங்கியிருக்காங்க. அந்த தகவலை எல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்ப இதுல என்னன்னா, அவங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு நம்ம பேசணும். நீங்க மாதிரி ஒரு புகார் கொடுத்துருக்கீங்களா, அது உண்மையா, ஆரோக்கிய எட்வின் உங்களை எப்படி ஏமாத்தினாரு அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க சொன்ன தகவல்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியது.
ஆமாம்,
எவ்வளோ பணம் வாங்கினாரு?
3 லட்சம்.
அப்படியா? கையில கொடுத்தீங்களா, அக்கௌண்ட்ல கொடுத்தீங்களா?
இது கையில் எண்ணி கொடுத்தோம் வீட்டில் போய்.
அப்படியா? என்ன வேலைக்காக?
ரேஷன் கடை வேலைக்காக.
ஓ, இவர் ஆரோக்கிய எட்வின் தான் வாங்கினாரா?
ஆரோக்கிய டீனு அண்ணன், அவர் அவைத்தலைவர் செல்லத்தர, அவர் பிஏ பிரதீப்பு.
ஆ. ம். ஓ.
ஆமாம், அவங்க வீட்டில் போய் இவரு தான் சொன்னார், அவங்க வீட்டை கொடுங்க, வீட்டில் வச்சு கொடுங்க, நான் மெட்ராஸில் இருக்கேன், இப்போ தச்சமே வர முடியாது, நீங்க பணத்தை கொடுங்க, நான் மற்றதை நான் பார்த்துக்கிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாரு.
சரி.
அதனால நான் கொண்டு பணத்தை கொண்டு நானும் இன்னொரு பையன், எங்க ஊர் பையன் சங்கரவேலுன்னு ஒரு பையன்,
இல்லை, இப்போ பணம் கொடுத்து எவ்வளோ நாள் இருக்கும்?
ஒரு வருஷம் 4 மாசம் ஆயிடுச்சு.
அதாவது அவங்க மனைவி சேர்மனா இருக்காங்க, அது மூலியமா வாங்கி தரேன்னு சொன்னாரா, இல்லை இவர் வந்து திமுக இருக்கிறனால வாங்கி தரேன்னு சொன்னாரா?
சேர்மனா இருக்கிறதுனால.
ஓ, அவங்க மனைவி சேர்மனா இருக்கலாம், அதை வச்சு வாங்கி தரேன்னு இருக்காரு. ம்.
ஆமா ஆமா, நான் சேர்மனா, யூனியன் தலைவர் நான் தானே, எல்லாமே எனக்கு தான் தெரியும், எல்லாமே நான் தான். அதோ இப்படி எப்படி சொன்னாருன்னா,
ஓ சரி. இப்போ நீங்கள் இப்போ இல்லை இப்போ நீங்கள் இப்போ பணம் திருப்பி கேட்டீங்களா பணத்தை?
ஆமா ஆமா ஆமா,
அதுக்கு என்ன சொல்கிறாப்புல?
வேலை இல்லை, வேலை தான் ரேஷன் கடைக்கு ஆள் போட்டாச்சு.
இப்போ எல்லா ரேஷன் கடைக்கும் போட்டாங்க பணத்தை, உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு வேற ஆளுக்கு போட்டாங்களா?
ஆமா ஆமா, இப்படி ஆயிட்டா என்ன செய்ய அப்படின்னா, இல்லை வேற வேலை போட்டு தரேன் போனா போட்டு அப்படின்னாரு.
சரி.
அப்ப நீங்க வேற வேலையும் போட்டு தர, அதனால எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, எனக்கு தாங்க முடியாது, நான் வட்டிக்கு வாங்கியிருக்கேன், அடமானம் விவசாய பூமி அடமானம் வச்சு வாங்கியிருக்கேன்,
ம். சரி சரி சரி.
அதனால எனக்கு நீங்க வட்டிக்கு வட்டி கட்ட முடியாது, மாசம் 30,000 ரூபா நான் வட்டி கட்டுது, அது உங்களுக்கு தெரியாது, நான் வேலைக்காக வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன்,
ம்.
நீங்க பணத்தை திருப்பி தந்துருங்க அப்படின்னா.
சரி.
சரி அப்ப நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னாரு. அப்ப இப்ப மாசம்
இப்போ இல்லை, இப்போ கம்ப்ளைண்ட் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்கிறாங்க?
இன்னைக்கு தாருன்னா திங்கள் செவ்வாயில தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எது பணத்தை தரேன்னு இருக்காங்களா?
ஆமா, அவங்க கூட கொடுக்கன்னு இருக்காரு அந்த ஆளு.
ஸ்டேஷனில் ஒன்று தரேன்னு இருக்காரா?
ஆமா ஆமா, நானும் ஒன்னா இருந்தேன். நான் சனிக்கிழமை போன சனிக்கிழமை தாரம்னு பேச்சு,
ஓ, இப்போ தரலன்னொடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. போலீஸ் ஸ்டேஷனில் எதுவும் எஃப்ஐஆர் எதுவும் போட்டிருக்காங்களா?
அது எப்படியாவது போடலை இன்னும். இந்த பணம் தாரன் இருக்காங்கல்ல பாத்துக்கூடும் அப்படின்னு இருக்காங்க.
எஃப்ஐஆர் எதுவும் போடல. சரி சரி சரி. இப்போ உங்களை மாதிரியே வேற நிறைய பேர் ஏமாந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்களா? உண்மையா அது?
ஆமா, எனக்கிட்டே 2 பேருங்க வந்தாங்க, இப்ப இன்னும் வரல அவங்க. அவன் எனக்கிட்டே கேட்டாங்க எல்லாம் 5 லட்ச ரூபா அவன் கொடுத்துருக்கான்,
அப்படியா? இல்லை மொத்தம் 20 பேருக்கு மேலே ஏமாந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்களே.
20க்கு மேலதான் இருக்கும்.
அப்படியா? ஆனால் உங்களுக்கு பணத்தை
ஆமா, எனக்கு தெரிஞ்சதே 4-5 பேர் எனக்கிட்டே வந்து சொல்லியாச்சு. இன்னைக்கு கூட விஜய் பாட்டுக்காரு கூட தேடி வந்துட்டாரு.
இப்போ அவர் ஆரோக்கிய ஊர்ல இல்லையோ?
அவரு போனே எடுக்க மாட்டாரு.
ஊர்லயும் இல்லை.
ஊர்ல இருக்கான்னு போ, நம்ம ஊருக்கு போக முடியாதுல்ல. இப்போ நான் ரிப்போர்ட் பண்ணிட்டாங்கிறத தெரிஞ்சிட்டுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். நீங்கள் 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 விஜயநாராயணம் பக்கத்துலையா?
ஆமா, இதுக்கு
உங்களுக்கு எந்த ஊர் பக்கத்தில்?
பக்கம் விஜயநகர குளத்துக்குள்ள இருக்கு ஊரு.
வா, அப்படியா? சரி சரி சரி.
ஆமா, இது வந்து நான் வந்து கிளை செயலாளர், திமுக கிளை செயலாளர்.
சரிங்க சரி. ஓ, திமுக காரண்டே ஏமாத்திட்டாரா?
ஆமா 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 ஆமா.
ஆடா பாவியரா. சரிங்கய்யா, சரி, கண்டிப்பாக நானும் செய்தியை தலைமைக்கு கொண்டு போகிறேன். உங்களுக்கு பணத்தை சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆ, என் பையன் பேசுதான், பையன் பேசுதான்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
1.5 ஆண்டு காலமாக இந்த பணத்தை 3 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அந்த 3 லட்ச ரூபாய்க்கு வட்டி கட்டியிருக்காரு. ஒரு மாசம் வட்டி 9,000 ரூபான்னு சொல்றாரு. அப்போ கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய் வட்டி மட்டும் கட்டிருக்காரு. அப்ப இந்த பணத்தை வச்சு தான் 4.5 லட்சம் ஆயிருது. 3 லட்ச ரூபாய்க்கு இவர் விவசாய நிலத்தை அடகு வச்சு 9,000 9,000 வட்டியை கட்டி வட்டியை கட்ட முடியாம ஒரு கட்டத்துல வந்து கஷ்டப்பட்டு போய் தான் பணத்தையே திருப்பி கொடுங்க, வேலையே வேண்டாம் பணத்தை கொடுங்கன்றாரு. இப்போ விஜயநாராயணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை. ஆனால் 2 நாளைக்குள்ள நான் பணத்தை செட்டில் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஆரோக்கிய அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஆனால் 2 நாள் செட்டில் பண்ணுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. இப்போ ஒரு நபர்கிட்ட மட்டும் தான் செட்டில் பண்ண சொல்லிருக்காரு இவர் புகார் கொடுத்ததுனால. இன்னும் 22க்கும் மேற்பட்டவர்கள் புகார் கொடுக்க தயாரில் இருக்காங்க. பல பேர் திமுக பகைச்சுக்கணுமா, திமுகவை அசிங்கப்படுத்தணுமா, என்னதான் நம்ம கட்சி வெளியே சொல்ல முடியாம பொறுமை கொண்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனுக்கு எந்த அடிப்படையில் திமுக ஒன்றிய செயலாளர் பதவியை கொடுத்து வச்சிருக்குது? தன் கட்சிக்காரனை ஏமாத்தி வேலை வாங்கி தருவதாக சொல்லி பல லட்சக்கணக்கான பணத்தை பறித்த இவரை எப்படி திமுக ஒன்றிய செயலர் பதவியில் வச்சிருக்குது? திமுக ஒன்றிய செயலர் பதவி என்பது ஒரு எம்எல்ஏக்கு ஈக்குவலான பதவி. அதே போல அவங்க மனைவி சேர்மன் சௌமியா, 2 பேருமே ஊர்ல இல்லைங்க. இவங்க ஊர்ல இல்லாம துறப்பாக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு இவங்க வேலை செய்யறாங்கன்னா அந்த nanguneri பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அடிப்படை உரிமைகளை கொண்டு போய் சேர்க்க முடியும்? ஒரு சேர்மனா இருந்து ஒரு ஒரு ஊராட்சி ஒரு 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 பெருந்தலைவராக இருந்து கொண்டு, ஒரு ஒன்றிய பெருந்தலைவராக சேர்மனாக இருந்து கொண்டு செய்ய வேண்டிய எந்த பணியும் செய்யறதில்லை. வெள்ள நிவாரணத்தின் போதே Saattai யில நம்ம குறிப்பிட்டு இவர்கள் வந்து ஊர்ல இல்ல அப்படின்னு சொன்னதுனால ஊர்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு 10-100 பேருக்கு சமைச்சு போட்டாங்களே ஒழிய எந்த பணியும் செய்வதில்லை. வேலை வாங்கி தர்றதாக சொல்லி கட்சிக்காரனே ஏமாத்திருக்காங்கன்னா சேர்மன் பதவியை வச்சு எத்தனை லட்சம் ரூபாயை ஏமாத்திருப்பாங்க. இவங்களை எல்லாம் பாதுகாக்கிறது யாருன்னு விசாரிச்சு பார்த்தா கனிமொழி. கனிமொழியுடைய தீவிரமான ஆதரவாளர் இந்த ஆரோக்கிய எட்வின். கனிமொழி அவருடைய சமூக வலைதள கணக்குகளை வந்து மேற்பார்வை செய்யக்கூடிய, அதாவது ட்விட்டர் ஹேண்டில் வந்து ட்விட்டர் சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மேற்பார்வையாளர். எந்த அளவுக்கு யோக்கிய சிகாமணியாக தன்னை காட்டிக் கொள்வார்னா, கலாட்டா அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு கருத்து கணிப்பு மாதிரி நடத்துறாங்க. உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் எது அப்படிங்கும்போது இவர் சொல்றாரு, ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் 7 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு சென்னையில் இருந்தேன். அதை உதறி தள்ளிவிட்டு அரசியலுக்கு வந்ததை என்னால் மறக்க முடியாது. யாரு? இந்த யோக்கிய சிகாமணி அயோக்கிய எட்வின். 7 லட்ச ரூபாய் சம்பளத்தை உதறி தள்ளதுக்கான காரணமே 70 லட்ச ரூபாய்க்கு மேல அரசியல சம்பாதிக்கலாம், மாசம் கோடி கோடியா சம்பாதிக்கலாம், எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி அமைச்சராகி அப்படியே அப்படியே போயிடலாம் அப்படிங்கிற கனவோடு இருக்கக்கூடிய நபர் தான் இந்த அயோக்கிய எட்வின். ஏன்னா இவர் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்கும் திமுக சீட்டு கேட்டு முயற்சி பண்றாரு, கொடுக்கல. இந்த முறை பாராளுமன்ற தேர்தலுக்கும் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில போட்டி போடுவதற்கு இவர் விருப்ப மனு கொடுத்திருக்காரு. இவருக்கும் விருப்ப மனு கொடுத்திருக்காரு, அவங்க அக்கா கனிமொழிக்கும் இவரே விருப்ப மனு கொடுத்திருக்காரு திருநெல்வேலியில போட்டி போட. இவர் கெட்ட கேடுக்கு இவருக்கு எம்பி சீட்டு கேக்குது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இதே போல ஒரு வேலையைத்தான் தென்காசியுடைய மாவட்ட செயலராக இருந்த சிவபத்மநாபன் என்கிற அந்த நபர் பண்ணாரு. அவர் வந்து பொதுவெளியிலே பேசினாரு, நான் திமுக கட்சியை சார்ந்தவங்களுக்கு தான், கிளை செயலாளர்களுக்கு தான், கிளை செயலாளருடைய பிள்ளைகளுக்கு தான் நான் ரேஷன் கடையில் வேலை பாட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. மாவட்ட ஆட்சியர் மறுக்கிறாரு. அந்த மாவட்ட ஆட்சியரே இவருடைய இன்ஃபுளுன்ஸ்னால என்ன பண்றாரு, டிரான்ஸ்பர் ஒன்று வைக்கிறார். வச்சுட்டு திமுக கட்சிக்காரங்களுக்கு பார்த்து பார்த்து பணத்தை வாங்கிக்கிட்டு ரேஷன் கடையில வேலை போட்டு கொடுத்தவர் தான் சிவபத்மநாதன். அவர் செஞ்ச அயோக்கியத்தனங்களை வெளியெடுத்து நம்ம போட்டதுனால அவரை மாவட்ட செயலர் பதவியிலிருந்து திமுக தூக்குறது. இப்ப மீண்டும் அவரை திமுக மாவட்ட செயலர் ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணதான். இப்போ இருக்கிற மாவட்ட செயலர் வந்து கொஞ்சம் காசு கொடுக்க மாட்டாரு, செலவு செய்ய மாட்டாரு, அவர்கிட்ட பணம் இல்லை, கொஞ்சம் குறைந்தபட்சம் நேர்மையோடு இருக்காரு இப்ப இருக்கிற மாவட்ட செயலர் திமுக. அதனால பணம் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிவபத்மநாபன்னா அவரும் நல்லா கொள்ளையடிப்பாரு, கட்சி தலைமைக்கும் கொடுப்பாரு, கட்சி தலைமைன்னா அந்த கட்சி தலைமைக்கு இணக்கமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு திருப்பி சிவபத்மநாதன் கொண்டு வராங்க. அப்ப திமுக பொறுத்தளவுல தவறு செய்யறவன் எவன் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவன், எவன் வேலை வாங்கி தர ஏமாத்துறானோ, எவன் ரேஷன் கடையில இது போன்ற நிறுவனங்கள்ல வேலை வாங்கி தர சொல்லி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கணும்னா அவனுக்கு மட்டும் தான் நீங்க போஸ்டிங் கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது.
நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ரேஷன் கடை எண்ணிக்கை 48. ஆனா வந்திருக்கிறது 4000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்திருக்கிறது. கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு இதுல அல்லது அதுல வார்டு செயலாளர், கிளைக்கழக செயலாளர், அவங்க பிள்ளைங்க பேத்தி அப்படின்னு கொண்டாந்து தந்திருக்கவங்க பேரை தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
இதுல பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தட்டுமே சாட்டையின் சார்பாக நம்ம பேசணும். ஏன்னா அந்த nanguneri பகுதியில் பல பேர் இவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வேலை வாங்கி தரதாக ஏமாத்திருக்காங்க. எல்லோரும் வந்து திமுக கட்சியில முக்கிய பொறுப்பு இருக்காரு, கனிமொழிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு, அப்பாவுக்கு நெருக்கமா இருக்காரு, மனோ தங்கராஜுக்கு நெருக்கமா இருக்காரு, திமுகவுடைய மாவட்ட செயலாளருக்கு நெருக்கமா இருக்காரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமா இருப்பாரோ, ஸ்டாலினுக்கு நெருக்கமா இருப்பாரோ அப்படின்னு பயந்துகிட்டு எப்படி சொன்னாலும் எடுபடாது. ஏன்னா ஒரு அதிகாரத்தில் இருக்கவர் சேர்மன் புருஷன், திமுக ஒன்றிய செயலாளர், இவர் அமைச்சர் கூட வலம் வரக்கூடியவர், கனிமொழி கூட எங்க அக்கா எக்கான்னு சொல்லிக்கிட்டு கனிமொழி கூட திரிகிறவர். அப்ப அவரை எதிர்த்து பேசுவதற்கு பயப்படுறாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட எல்லாருமே திமுக கட்சிக்காரங்க. திமுக கட்சிக்காரங்களா இருப்பதனால இதை வெளியே சொன்னா நம்ம கிளை செயலாளர் பதவி போயிடும், கட்சிக்கும் கெட்ட பேராயிரும், ஒரு திமுக இருந்துகிட்டே திமுக காரங்க எதிராகவே பேசியப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லி பல பேர் பயந்துருக்காங்க. ஆனால் இப்போதுதான் ஒவ்வொருத்தரும் இது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம பணம் வெளியே வரணும், இவருடைய முகத்திரை கிழிக்கப்படணும், நம்மை போல இன்னும் நாங்குநேரில் பல பேர் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில வெளியே வந்து பேச துவங்கியிருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். திமுக தலைமை இவர் போன்ற நபர்களுக்கு நீங்கள் பொறுப்பு கொடுத்து வைப்பதன் மூலமாக பல பேர் ஏமாற்றப்படுறாங்க அப்படிங்கிறதை உணர்ந்து இவருக்கு இந்த ஒன்றிய செயலர் பொறுப்பிலிருந்து தூக்கி எறியப்படணும். சட்ட ரீதியாக செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டது போல பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றிய இந்த நபர் கைது செய்யப்படணும்.
போலீஸ்! ஐயோ!
இந்த ஆரோக்கிய எட்டின் மீது தலைமை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நான் மொத்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவோம் என்று பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் சொல்றாங்க. அதுல குறிப்பா ரேஷன் கடை வேலை, தலையாரி வேலை, அதே போல டிரான்ஸ்பரு, இப்படி பல இடங்களை பணி வாங்கிக்கிறார். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா முருகன் என்பவர்கிட்ட காரங்காடுல வந்து நான் உங்களுக்கு தலையாரி ஆக்குறேன்னு சொல்லி 5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. அப்புறம் ரவி ஒளிமுத்து அவர்கிட்டையும் தலையாரி வேலைக்கு 5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. அப்புறம் திரவியம் என்கிற நபர்கிட்ட கீழே புத்தநீரில் உங்களுக்கு நான் வந்து தலையாரி போஸ்டிங் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி 5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. வெள்ளப்பாண்டி என்பவர் திமுகவுடைய பொறுப்பாளர். அழகப்புறம் நன்னிக்குளத்துல உங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி 5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. அதே போல தங்கராஜ் முனஞ்சிப்பட்டி கீரங்குளம் பக்கத்துல நான் உங்களுக்கு ரேஷன் கடையில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 4.5 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. இப்படி கிட்டத்தட்ட 22 பேர் மட்டுமே நமக்கே தகவல் சொன்னாங்க. 50 பேருக்கு மேல இதுவரைக்கும் இவர்கிட்ட நேரடியாக பணம் கொடுத்து ஒவ்வொருத்தருமே 5 லட்சம், 4.5 லட்சம், 7 லட்சம், எல்லாரும் சாதாரண கூலி வேலைக்கு போறவங்க, ரொம்ப ரொம்ப பின்தங்கிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஒரு தலையாரி வேலை கிடைச்சா அதை வைத்துக்கொண்டு எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறி விட முடியும் அப்படின்னு நம்பக்கூடிய நபர்கள், ரொம்ப ஒரு எளிமையானவர்கள். இவர்கள்ட்ட ஏமாத்திருக்காரு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அல்லற்பற்று ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைன்னு. ரொம்ப சாதாரண மக்கள் கஷ்டப்பட்டு விடுகிற கண்ணீர் அவன் எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருந்தாலும் அவனை அழிச்சிரும், உன்னை அழிக்கும்டா.
நல்லா இருக்கு.
இப்போ உங்களுக்காக தான் வேலை, உங்க வேலைக்கு தான் கேட்டாங்களோ?
ஆமா ஆமா, அவங்க கட்சி மீட்டிங் மட்டும் போட்டாங்க. இப்படி கிளை பூரா வேலை வாங்கி கொடுக்கும்.
ஓ ஓ, கிளை செயலாளருடைய பசங்களுக்கு பூரா வேலை வாங்கி தரேன்னு இவங்களே சொல்றாங்களா?
ஆமா ஆமா,
சொல்லி பணத்தை வாங்கிட்டு இது பண்றாங்க.
அந்த மாதிரி நான்
எப்படி?
4-5 மாதம் போற அன்னைக்கு பூரா அடுத்த வாரம் வாங்க, அடுத்த வாரம் வாங்க, அடுத்த வாரம்.
வேலையும் கிடைக்காம பணத்தையும் கொடுத்து பாருங்க.
ஆமா,
இப்ப பணத்தை கேட்டா தரமாட்டேன்னு சொல்ற மாட்டா, அடுத்த வராங்க அடுத்த வராங்கன்றதா?
தரமா அடுத்த வாரம் சொல்லிட்டு இருக்கிறாரு.
கொடுத்து எவ்வளோ சரியா இருக்கும்? எவ்வளவு நாள் இருக்கும் கொடுத்து?
கொடுத்து இப்போ ஒரு 1.5 வருஷம் ஆகுது.
எவ்வளோ 1.5 வருஷம் ஆச்சா?
ஆமா ஆமா, 2021 நவம்பர்ல கொடுத்தது. 22ல. ஆமா, 22ல கொடுத்தது.
22. அப்ப இது 1.5 வருஷம் ஆச்சே.
நாங்க ஒரு வருஷம் தாண்டி நான் போய் 4-5
இல்ல இப்ப அவர் ஊர்ல இருக்க மாட்டாரோ ஆரோக்கிய எட்வின்னு?
ஊர்ல இருக்க மாட்டாரு. வாரத்துல எப்பமாவது ஏதாவது கட்சி விஷயமா திடீர்னு யாரும் அப்பவும் வந்தா மட்டும் ஒரு போயிட்டு வந்துட்டு உடனே கிளம்பிட்டாரு.
அவங்க மனைவி ஊர்ல இருக்க மாட்டாங்க.
மனைவி ஊர்லயே கிடையாது, ஃபுல்லா சென்னை தான். இங்க வரதே கிடையாது.
சென்னையில இருந்துகிட்டு சேர்மனா இருக்காங்க.
ஆமா ஆமா, சென்னையில இருந்துட்டு சேர்மனா இருக்காங்க. இங்க எதுவுமே வர்றதே கிடையாது.
இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், வேலை தகுதியின் அடிப்படையில் கொடுப்பீங்களா இல்ல உங்க கட்சிக்காரன் கொடுப்பீங்களா? ஏற்கனவே தென்காசியில் அது பெரிய சர்ச்சையாக மாறியது. தமிழ்நாடு முழுக்க இது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது திமுக கட்சியில இருந்தா மட்டும்தான் ரேஷன் கடையில வேலை அப்படின்னா, அப்ப தகுதியின் அடிப்படையில் உள்ளவன், படிச்சவன், அந்த இடத்துக்கு தயாரா உள்ளவனுக்கு வேலை கிடையாதா? திமுக கட்சிக்காரங்க மட்டும் தான் பார்த்து பார்த்து கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. அப்ப இதுல ஓப்பனாவே ஒத்துக்கிறாங்க, திமுக கிளை செயலாளருடைய பசங்களுக்கு மட்டும்தான் இங்க ரேஷன் கடையில வேலை கொடுக்கணுமா, அதுவும் 3 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாதான் வேலையாம். அது என்னடா திமுக காரன் கொடுப்பதாவது சரி, பணம் வாங்கி இல்லாம கொடுப்பேன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பணம் வாங்கிட்டு தான் கொடுப்போம், அதுவும் திமுக காரன் தான் கொடுப்போம், திமுக கிளை செயலாளர் பிள்ளைகள் மட்டும் தான் கொடுப்போம். எந்த மாதிரியான அரசியலை திமுக கட்டமைக்குதுன்னு பாருங்க.
ஏனுங்க ஆபீசர் மூஞ்சில கோல் போடுறீங்க?
அதுல முக்கியமான பேப்பர் இல்லையா?
ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு கவுன்சிலர், ஒரு சேர்மன் அந்த பகுதியில் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான மிக முக்கியமான காரணமே அந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்து வைப்பார்கள். நேரடியா ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ, ஒரு முதலமைச்சரோ, அமைச்சரோ ஒவ்வொருத்தரும் அந்த கிராமத்துடைய தேவைக்கு செய்ய முடியாது. அப்போ அங்க இருக்கிற பேரூராட்சி அலுவலகங்கள்ல அதற்கென்று ஒரு தலைவர் இருந்தா அந்த அங்க இருக்கக்கூடிய அடிப்படை பணிகள், அதாவது அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அப்படிங்கிறனாலதான் இந்த பணியே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா சென்னையில மாசத்துல 30 நாள்ல 28 நாள் இருந்துட்டு சனி ஞாயிறு மட்டும் ஓய்வுக்கு போயிட்டு ஊர்ல போயிட்டு 2 நாள் கையெழுத்து போட்டுட்டு வெள்ளம் வந்தா, ஏதாவது ஒரு திமுக அமைச்சர் வந்தா, இல்ல ஸ்டாலின் வந்தா, உதயநிதி ஸ்டாலின் வந்தா மட்டும் ஊருக்கு போகிற நபர்களுக்கு நீங்க சேர்மன் போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்கீங்கன்னா அவங்க என்ன பணி பார்ப்பாங்க? ஏன் திமுக இதே சேர்மன் பணிக்கு, சேர்மன் பதவிக்கு வேற நபர்களே இல்லையா? இது திமுக கவுன்சிலரான எத்தனை பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுக்கலாம். இதே கிழக்கு ஒன்றியத்துல திமுகவை சார்ந்த கவுன்சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்போ முழுக்க முழுக்க ஏதோ ஒரு லாபி பண்ணி கனிமொழி அவர்களுக்கு இது இரக்கமா இருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காக கனிமொழி கோட்டான்னு உண்டு. திமுக ஸ்டாலின் கோட்டா, உதயநிதி ஸ்டாலின் கோட்டா, அப்பாவு கோட்டா அப்படிங்கிற மாதிரி கனிமொழி கோட்டா உண்டு. கனிமொழி கோட்டா அடிப்படையில் கனிமொழியுடைய ஆதரவாளராக இருந்து, கனிமொழியுடைய ஆதரவாளர் மட்டுமல்ல, கனிமொழியுடைய பினாமியாகவும் இவர் இருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு பரவலாக nanguneri தொகுதியில பேசப்படுகிறது. அதனால தான் இவர் என்ன தவறு செஞ்சாலும் தலைமை கண்டுக்கிறது இல்ல, கனிமொழி மூலியமா இவர் பிரச்சனை சரி பண்றான்னு சொல்றாங்க. அது களையப்பட வேண்டும். இவருடைய மனைவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சேர்மன் பதவியும் பறிக்கப்படணும், இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒன்றிய செயலர் பதவியும் பறிக்கப்படணும் அப்படிங்கிறதா திமுகவில் உள்ள nanguneri மக்களுடைய கோரிக்கை.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எப்படி செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய வழக்கு ஊழல் தடுப்பு வழக்காக மாறி அது நீதிமன்றம் சென்று பிறகு அமலாக்கத்துறை கையில் எடுத்து அமலாக்கத்துறை வழக்காக மாறி இருக்கிறதோ, அதுபோல இந்த ஆரோக்கிய எட்வின் என்கிற நபரை விசாரித்தால் பல கோடி ரூபாய், செந்தில் பாலாஜியாவது 1 கோடி 80 லட்சம் நினைக்கிறேன், ஆனா இவர் பல கோடி ரூபாய் வேலை வாங்கி தருவதாக இந்த 2.5 ஆண்டுகள் திமுக ஆட்சியை பயன்படுத்தி தன் மனைவியுடைய சேர்மன் பதவியை பயன்படுத்தி சேர்த்திருக்கிறார் என்பது யதார்த்தமான உண்மை. இவரை அமலாக்கத்துறை விசாரிச்சா பல உண்மைகள் வெளியே வரும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.